PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்முடைய நிகழ்ச்சிக்கு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ஸ்ரீ குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
அரசியல்ல தமிழகத்திலேயே நிறைய நிகழ்வு நடக்கிறது, பிற மாநிலத்திலும் நடக்குது. குறிப்பா தலைநகர் டெல்லியில அரசியல் களம் நல்லா சூடு பிடிச்சிருக்கு, தேர்தல் களம். முதல் கட்ட பதிவா யாருடைய கை இந்த எலெக்ஷன்ல ஓங்கி இருக்கு அப்படின்றத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்ல, டெல்லி வந்து ரொம்ப யுனிக்கான ஒரு தேர்தல். என்னன்னு கேட்டீங்கன்னா, 93ல அந்த சட்டசபை முதன் முதல்ல சட்டசபை தேர்தல் ஆரம்பிச்சது. சோ 93ல இருந்து இன்னி வரைக்கும் பாத்தீங்கன்னா டெல்லியுடைய சட்டசபை தேர்தல்ல ஒரு பக்கமாகவே மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க. அதாவது அங்க வந்து ரொம்ப தொங்கு சட்டசபைன்னு உருவானது ஒரே ஒரு முறைதான். மத்தபடிக்கு பாத்தீங்கன்னா 93ஆ இருக்கட்டும், 98, 2003, 2008, அதுக்கப்புறம் 2015, 2020, இவ்வளவு தேர்தல்கள்லையும் மக்கள் வந்து ஒரு பக்கமாகவே வாக்கு கொடுத்திருக்காங்க. 2013 தேர்தல்ல மட்டும்தான் ஒரு தொங்கு சட்டசபை அங்க வந்து உருவாச்சு. சோ இந்த முறை பாத்தீங்கன்னா ஆளும் கட்சி ஆம் ஆத்மி கட்சி, அவங்க வந்து 2013ல இருந்து இருக்காங்க. பாஜக ஒரு பெரிய ஒரு போட்டியை வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. காங்கிரஸ் இந்த முறை வந்து போட்டியில் அவ்வளவா இல்லை. சோ இந்த முறை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கடும் போட்டி பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் நடக்குது. இதுல வந்து வெற்றி தோல்வி அப்படிங்கறத பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே வெற்றி பெறும் கட்சி வந்து ஒரு 50-55 எம்எல்ஏக்கள் போல கிடைக்கும் இப்போதும் யூஸ்வலா அவங்களுடைய ஒரு பழக்கம். பட் இந்த முறை எனக்கு தோன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வெற்றி பெறும் கட்சிக்கு 40 இடங்களும், இரண்டாவது ரன்னரப் போற கட்சிக்கு கிட்டத்தட்ட ஒரு 25ல இருந்து 30 இடங்களும் மட்டும்தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு டைட் எலெக்ஷனா இருக்க போகுது இந்த முறை. ஆம் ஆத்மி கட்சி முதல்ல ரொம்ப மேலோங்கி இருந்தாங்க, அவங்களுடைய செல்வாக்கு ரொம்ப மேலோங்கி இருந்தது. இப்போது அங்க பாஜக தன்னோட வேட்பாளர்களை அறிவிச்சு அவங்களுடைய அந்த தேர்தல் வாக்குறுதிகளையும் அறிவிச்சு அவங்க போற போக்க பார்த்தா பாஜக அதை கேட்சப் பண்ணி அவங்க மேல எழும்ப பாக்குறாங்க. டைட்டா இருக்கு. பட் அல்டிமேட்டா பாஜகவுக்கு ஒரு சிறிய சாதகமான சூழ்நிலை இருக்குன்னு நான் பாக்குறேன்.
இந்த எலெக்ஷன் பத்தி சொன்னீங்க. இதுல குறிப்பா வந்து ஒவ்வொரு கட்சியும் நிறைய வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க மக்கள் நலன் வேண்டி. ஸோ பாஜகவும் கொடுத்துருக்கு, ஆம் ஆத்மியும் கொடுத்துருக்காங்க, காங்கிரஸும் கொடுத்துருக்காங்க. யாரோடது வந்து மக்களுக்கு பெரிய அளவுக்கு வரவேற்கப்படுறதா நினைக்கிறீங்க?
இல்ல, இந்த தேர்தல் வந்து தேர்தல் வாக்குறுதிகள் மட்டும் உள்ள ஒரு எலெக்ஷன் கிடையாது. இந்த தேர்தல் வந்து ஒரு பெரிய மக்களுடைய ஒரு கோபத்துக்கும் மத்தியில ஒரு தேர்தலா நான் பாக்குறேன். ஏன்னா 1993ல அந்த முதன் முதல்ல ஒரு எலெக்ஷன் வந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? டெல்லியுடைய சட்டசபை தேர்தல் முதன்முறையாக அமைக்கப்பட்டு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் வந்தது. சோ அப்ப பாஜக ஜெயிச்சாங்க. 98ல இருந்து 2012 வரைக்கும் இருக்கிற அந்த 15 ஆண்டு காலம் அப்ப வந்து காங்கிரஸ் கட்சி இருந்தது. அதுக்கப்புறம் ஆம் ஆத்மி கட்சிக்கு முதன் முதலாக மக்கள் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாக்குறாங்க. 10 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட முழு மெஜாரிட்டியோட ஆம் ஆத்மி கட்சி அங்க இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 70 இடங்கள்ல முதல் தேர்தல்ல, அதாவது 2015 தேர்தல்ல பாத்தீங்கன்னா 67 இடங்கள் ஆம் ஆத்மி கட்சி கிடைக்குது. 2020 தேர்தலில் 62 இடம் கிடைக்குது. எதிர்கட்சியா இருந்த பாஜகவுக்கு முதல் தேர்தலில் 3 இடமும் ரெண்டாவது தேர்தலில் 8 இடமும் தான் கிடைக்குது. சோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்வீப்பிங் மெஜாரிட்டி கொடுத்திருக்காங்க மக்கள். சோ மக்களுடைய எதிர்பார்ப்பு அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை விஷயங்கள்ல வந்து ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்திருக்காங்க. ஏன்னா டெல்லிங்கிறது ஒரு சிறிய ஒரு கேபிட்டல் சிட்டின்னு நம்ம சொல்றோம். அது ஒரு சிறிய ஒரு மாநிலமாக இருந்தாலும் அதுல பல்வேறு தரப்பு மக்கள் வந்து அங்க வாழறாங்க. பூர்வாஞ்சலிஸ்னு சொல்லக்கூடிய யூபி பீகாரை பூர்வீகமாக கொண்டு வாழும் மக்கள், அப்புறம் வந்து பஞ்சாப் அங்கேருந்து வந்து வாழற மக்கள், அதுக்கப்புறம் காஷ்மீர்ல இருந்து அகதிகளாக டெல்லியிலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிற மக்கள், டெல்லியுடைய சொந்த அங்க இருக்கிற மக்கள், அப்புறம் வந்து சுதந்திர காலத்தின் போது அங்க வந்து சிட்டி அங்க உருவாக்கும் போது நிறைய பேர் சவுத் இந்தியன்ஸ் இங்கேருந்து போய் அங்க வேலைக்காக போய் தங்கி ஜெனரேஷன்ஸ் டுகெதர் அங்க இருந்திருக்காங்க. ஸோ அந்த பீப்புள், ஸோ இது வந்து ஒரு மினி இந்தியா மாதிரி. ஸோ இவ்வளவு மக்களுக்கு பாத்தீங்கன்னா பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, பெரிய பெரிய பங்களோஸ் இருக்கிற இடமாவும் இருக்குது, நிறைய ஸ்லம்ஸ் இருக்கிற இடமாவும் இருக்குது. ஸோ இவ்வளவு பலதரப்பட்ட மக்கள், பலதரப்பட்ட பொருளாதார தட்டுகள் கொண்ட மக்கள் இவங்கெல்லாம் இருக்கிற ஒரு இடமா இருக்குது டெல்லி. ஆனா அடிப்படையில பாத்தீங்கன்னா மின்சாரம், குடிதண்ணீர், கழிப்பட வசதி, சாலை வசதி, இது இவ்வளவையும் அவங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனைகள் இருக்கு. சோ ஆம் ஆத்மி கட்சிக்கு கொண்டு வரும்பொழுது மக்கள் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்போட அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனா 10 ஆண்டு காலம் அந்த எதிர்பார்ப்பு ரொம்ப பொய்த்து போயிருக்கிறது பார்க்கிறோம். ஆம் ஆத்மி கட்சியுடைய வேட்பாளர்களும் சரி, அரவிந்த் கெஜ்ரிவாலும் சரி, அந்த மக்களை தொடர்பு கொள்றதுக்காக அந்த பிரச்சாரங்களுக்கு போகும்போது மக்கள் அவங்களை நிறுத்தி வச்சு கேள்வி கேட்கறாங்க. பல வீடியோக்கள் வெளியில வருது. சோ இது ஒரு பெரிய அதிருப்திக்கும் கோபத்துக்கும் நடுவுல நடக்கிற ஒரு தேர்தல். சோ நீங்க சொன்ன மாதிரி மூன்று கட்சிகளுமே தங்களுடைய வாக்குறுதிகளை மக்களுக்கு கொடுத்திருக்காங்க. மக்கள் எப்படி இதை பார்ப்பாங்கன்னா, இந்த வாக்குறுதிகளை சாத்தியப்படுத்தக்கூடிய கட்சி எது அப்படின்னு பார்த்து வாக்களிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இதே arvind kejriwal பலதரப்பட்ட வாக்குறுதிகளை 2015லயும் 2020லயும் அளித்தார். அதை அவர் பெருசா நிறைவேற்றல. தண்ணி வந்து சுத்தமான தண்ணி கொடுக்கிறேன்னாரு, நிறைவேற்றல. தடையற்ற மின்சாரம் கொடுக்கிறேன், மின்சாரத்துடைய இது பில்லை வந்து விலையை குறைக்கிறேன் அப்படின்னாரு. பாத்தீங்கன்னா இன்னைக்கு பல நடுத்தர மக்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் அவங்களுக்கு பில்ஸ் வருது. அதுக்கப்புறம் சாலை வசதிகள் சரியாவே இல்லை. அங்க ஓடுற யமுனா நதியில வந்து ரொம்ப கலப்படமான ஒரு இந்த கழிவுகள்லாம் வந்து அதுல கலந்து அங்க வந்து ஒரு சுத்தமான யமுனை நதியை வந்து அவங்க பார்க்கவே முடியல. சோ இது போல பல விதமான ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸ்லம்ஸ்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 குடும்பங்கள் இருக்கிற ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா 5ல இருந்து 10 கழிப்பட வசதிகள் மட்டும்தான் இருக்கு. டெய்லி வந்து பாத்ரூம் போறதுக்கு எல்லாரும் கியூல நிக்கிற அளவுக்கு நிலைமைகள் மோசமா இருக்கு. ஸோ கட்டடங்கள் வந்து ஸ்கூல்ஸ் கட்டடங்கள்லாம் வந்து சரியில்லை. ஸோ இவ்வளவு ப்ராப்ளம்ஸ் தான் அவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த முறை மக்கள் வந்து அந்த வாக்குறுதிகளை சாத்தியப்படுத்தக்கூடிய கட்சி எதுன்னு பார்த்து வாக்களிக்கும் வாய்ப்பு அதிகம். ஸோ அந்த விதத்துல பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு மக்கள் மார்க் ஜாஸ்தி போடுவாங்க. ஸோ அவங்களோட தேர்வு வந்து ஒரு விதத்துல பாஜகவோட தேர்வு வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கிறதாக நான் பார்க்கிறேன்.
எனக்கு இப்ப நீங்க பாஜக வாய்ப்பு இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் சொன்னீங்க. அந்த பாஜக அறிவித்துள்ள வேட்பாளர்கள் பத்தி ஏதாவது உங்களுக்கு அபிமானங்கள் இருக்கா? அதை பற்றிய தகவல்கள்?
இல்ல, இந்த முறை எப்பொழுதுமே பாஜக 2015லும் சரி 2020லும் சரி சரியான முறையில அவங்க வேட்பாளர்களை அறிவிக்கல. உண்மையை சொல்ல போனா பாஜகவுடைய ஒரு பெரிய பலவீனமாக நான் பார்ப்பது என்னன்னா, தூரத்துல இருக்கிற அசாம்லயும் வடகிழக்கு மாநிலங்கள்லயும் திரிபுரா போன்ற இடங்கள்லயும் பெங்கால்லையும் சவுத்துல வந்து கேரளாலையும் தெலுங்கானாலையும் அவங்க வந்து ரொம்ப வந்து கவனம் செலுத்தக்கூடிய பாஜக தங்களுடைய மூக்குக்கு கீழே இருக்கிற டெல்லி மாதிரி ஒரு மாநிலத்தை வந்து எப்படி வந்து அதை வளர்க்காம விட்டாங்கன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா 93 to 98 அவங்க ரூலிங்ல இருந்திருக்காங்க. மதன்லால் குரானா, சாஹிப் சிங் வர்மா, சுஷ்மா ஸ்வராஜ் வரைக்கும் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 15 ஆண்டு காலம் ஷீலா தீக்ஷித், அதுக்கப்புறம் தொடர்ந்து பாத்தீங்கன்னா arvind kejriwal சீஃப் மினிஸ்டர். இவ்வளவு வருட காலம், கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலத்துக்கு மேல பாஜக ஏன் ஒரு வலிமையான ஒரு மாநில தலைமையை உருவாக்கல அப்படிங்கிற ஒரு புதிரான ஒரு விஷயம் இன்னும் எனக்கு இருந்துகிட்டு இருக்கு. வேட்பாளர்களை பற்றி கேட்டீங்க. இந்த முறை, அதாவது 2015லும் 2020லும் செய்த தவறை பாஜக இந்த முறை செய்யவில்லை. ரொம்ப லோக்கலைஸ்டா இந்த எலெக்ஷன் அணுகியிருக்காங்க. லோக்கலைஸ்டா என்னன்னு கேட்டீங்கன்னா, மிகவும் ஒரு ஒரு மக்களுடைய செல்வாக்கு மிக்க மாநில ரீதியான, அந்த தில்லி மாநிலம் ரீதியான ஒரு தலைவர்களை வந்து அவங்க இறக்கியிருக்காங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா சாஹிப் சிங் வர்மா, அவர் முன்னாள் முதலமைச்சரா இருந்தாரு பிஜேபி சைட்ல. அவருடைய மகன் பர்வேஷ் வர்மா அப்படிங்கிறவரை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எழுத்தா மாதிரி புதுதில்லி சீட்ல வந்து நிக்க வச்சிருக்காங்க. அப்புறம் வந்து ரமேஷ் விதூரி அப்படிங்கிறத வந்து அவர் வந்து இப்ப முதலமைச்சரா இருக்கிற ஆதிஷி அவங்களுக்கு எதிராக வந்து நிக்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு ஒரு இடம் ரஜௌரி கார்டன் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, சட்டசபை தொகுதி. அங்க பாத்தீங்கன்னா சிர்சா அப்படின்னு ஒரு சீக்கியர், அவர் வந்து அகாலிதள்ல இருந்தாரு, பாஜக ரொம்ப நாளா இருக்காரு, அவர் வந்து நிக்கிறாரு. மோத்தி நகர்னு ஒரு தொகுதி, அந்த தொகுதியில பாத்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் மதன்லால் குரானா அவருடைய மகன் ஹரீஷ் குரானா அப்படிங்கிறவர் நிக்கிறாரு. இதை தவிர ஏற்கனவே இருந்த எம்எல்ஏக்கள் ஒரு 8 எம்எல்ஏக்கள் நின்று ஜெயிச்சிருக்காங்க இல்லையா, அவங்கள கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேருக்கு சீட்டு கொடுத்திருக்காங்க. பல தொகுதிகள்ல வந்து ரன்னர் அப்ஸா இருந்திருக்காங்க, அதாவது இரண்டாம் இடத்துக்கு வந்தவங்க. 2008 தேர்தல்ல, 2013 தேர்தல்ல யாரெல்லாம் வந்து நின்று ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோ அவங்க, இது போன்றவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. பாஜக வந்து இந்த தேர்தலை வந்து ரொம்ப லோக்கலைஸ்டா அணுகியிருக்காங்க. 70 தொகுதிகள்ல வந்து 68 இடத்துல அவங்க போட்டி போடுறாங்க. 2 இடம், ஒரு தொகுதி வந்து ஐக்கிய ஜனதா தளத்துக்கும், ஒரு தொகுதி ராம்விலாஸ் பஸ்வான், சிராக் பஸ்வானோட கட்சிக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியிருக்காங்க. சோ இதுதான் பாஜகவுடைய ஒரு வேட்பாளர்களுடைய ஒரு விவரம்.
சார், அப்புறம் நீங்க பாஜக வேட்பாளர்களை பத்தி சொல்றது, நுபூர் சர்மா அவங்கள இது வரைக்கும் நிக்க வச்ச மாதிரி ஒரு அறிவிப்பு வரல. அது அப்படி அவங்க நிக்க வைக்காததுக்கு ஏதாவது முக்கிய காரணங்கள் ஏதாவது உண்டா? அது மாதிரி ஏதாவது நினைக்கிறீங்களா?
இல்ல, முக்கியமா இந்த வலதுசாரி இயக்கங்கள் இவங்களுடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா நுபூர் சர்மாவை நிக்க வச்சிருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்திருக்காங்க. என்ன கேட்டா நுபூர் சர்மாவை நிக்க வைக்காதது ஒரு சிறந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியா தான் பார்க்கிறேன். ஏன்னா நுபூர் சர்மாவை நிக்க வைத்திருந்தார்கள் என்றால் இந்த தேர்தலுடைய அந்த நெரேட்டிவே மாறி போயிருக்கும். அவங்க வந்து ஏற்கனவே ஒரு சில கான்ட்ரவர்சியில வந்து அவங்க சிக்கியிருக்காங்க. அவங்களுடைய பேச்சாகப்பட்டது சிலரால் வந்து விமர்சிக்கப்படுது. அப்படிங்கிற போது இந்த நுபூர் சர்மா நின்று இருந்தாங்கன்னா அந்த தேர்தலுடைய போக்கே மாறி இருக்கும். அப்புறம் வந்து அவங்கள அந்த பேச்சுக்கு அவங்க பதில் பேச்சு பேசணும், அவங்களுக்கு வந்து விவரத்துக்கு அவங்க பதில் விளக்கங்கள் கொடுக்கணும். சோ இது வந்து ஒரு பெரிய குழப்பத்துல கொண்டு போய் விட்டுருக்கும். அதே மாதிரி அவங்க தேர்தலில் அவங்க போட்டி போடும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தா அது இன்னும் அந்த தேர்தலுடைய போக்கையே மாத்தி போயிருக்கும். சோ நுபூர் சர்மாவை நிக்காம வச்சது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு arvind kejriwal பக்கமே அந்த கவனம் செலுத்தப்பட்டிருக்கு.
ஏன்னா இன்னைக்கு வந்து பாஜகவோட நோக்கம் என்ன, இந்த எலெக்ஷனை லோக்கலைஸ்டு எலெக்ஷனா கொண்டு போய் நிறுத்தி அரவிந்த் கெஜ்ரிவாலை அவர் செய்த தவறுகளுக்கு அவர் பதில் சொல்ற அளவுக்கு அவரை கட்டாயப்படுத்தணும். அங்க இருக்கிற சுகாதார பிரச்சனைகள், அங்க இருக்கிற சாலை வசதி, மின்சார வசதி, குடிதண்ணீர் வசதி, இது போன்ற விஷயங்கள்ல இவருடைய ஃபெயிலியரை ஹைலைட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய நோக்கம். அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா கேண்டிடேட்ஸும் லோக்கலைஸ்டா நிறுத்தி இருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் அந்த லோக்கல் பாடிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது இதுல கவுன்சிலர்ஸா இருந்தவங்க, நல்லா பர்ஃபார்ம் பண்ணவங்களுக்கு கூட சில பேருக்கு வந்து எம்எல்ஏக்கு கேண்டிடேட்ஸ் டிக்கெட் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இவங்களை நிறுத்தி இவங்க கேள்வி கேட்கிற போது நுபூர் சர்மாவை நிறுத்தி இருந்தால் முழு தேர்தலுடைய கவனமும் நுபூர் சர்மா பக்கம் இருக்கும். அப்ப அரவிந்த் kejriwal தப்பிச்சிருப்பார். அவர் எந்த விதமான பதில இருந்தும் அவர் வந்து மாட்டாம அவர் வந்து இதுவாயிருப்பார். சோ அந்த தவறை பாஜக செய்யாமல் நுபூர் சர்மாவுக்கு இடம் கொடுக்காமல் arvind kejriwal பக்கம் தன்னுடைய கவனத்தை செலுத்தி இருக்கிறது. இது ஒரு சிறந்த ஸ்ட்ராட்டஜியாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே. நீங்க இதுக்கு முன்னாடி சொன்னீங்க இல்லையா, டெல்லியை பொறுத்த வரைக்கும் பிற மாநில மக்கள் பெரிய அளவுக்கு இருக்காங்கன்னா, அதுல குறிப்பா தமிழர்களும் இந்த ஆர்கே நகர், துவாரகா இந்த மாதிரி பகுதியிலையும் நிறைய இடங்கள்ல இருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு மாநில மக்களும் அங்க அங்கம் வகிக்கும் போது இந்த எலெக்ஷன் எதிர்காலத்துல காங்கிரஸ், ஆம் ஆத்மி, பாஜக இவங்களுக்கு எந்த மாதிரி இம்பாக்டை கிரியேட் பண்ணி கொடுக்கும்?
இல்ல பாஜக, அதாவது தமிழர்களும் சரி தெலுங்கு பேசுற மக்களும் சரி அந்தந்த ஊர்ல வாக்களிக்கிற முறை வேற, பட் மாநிலம் தாண்டி அவங்களுடைய வாக்களிக்கும் முறை என்பது வேறு. சோ அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். சோ தமிழ்நாட்டுக்குள்ள அவங்களுடைய தன்மை வேறு, தமிழ்நாட்டுக்கு வெளியில வந்து அவங்க ஓட்டு போடும் தன்மை வேறு. நீங்க தமிழர்களை பத்தி கேட்டீங்க, இதே தமிழர்கள் பாத்தீங்கன்னா குஜராத்ல மணிநகர் தொகுதியில நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மணிநகர் தொகுதி மோடி அவர்கள் போட்டி போட்டு வெற்றி பெற்ற தொகுதி.
மோடிஜியுடைய சட்டமன்ற தொகுதி.
ஆமா. சோ நீங்க பாத்தீங்கன்னா தமிழர்கள் அதிகமாக இருக்கும் இடங்கள் பாத்தீங்கன்னா பல இடங்கள் இருக்கு. கர்நாடகாலேயே நிறைய இடங்கள், பெங்களூர்லயே சில இடங்கள் தமிழர்கள் அதிகமாக வாழும் பகுதிகள் இருக்கு, தெலுங்கானால இருக்கிறது. அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி குஜராத் மணிநகர் இருக்கு, டெல்லி இருக்கு. சோ அவங்க ஓட்டு போடும் தன்மை வந்து அங்க இருக்கக்கூடிய சாத்தியம் உள்ள கட்சிகள் முதல்ல நிறைய பாத்தீங்கன்னா பாஜக, காங்கிரஸ், பகுஜன் சமாஜ் கட்சி, ஜனதா தளம், இவங்களுக்குள்ளதான் அந்த போட்டிகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருந்தது. அப்புறம் ஜனதா தளம் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சதுக்கு அப்புறம் பாஜக, காங்கிரஸ், பகுஜன் சமாஜ் கட்சி, தேசியவாத காங்கிரஸ், சரத்பவாருடைய ஒரு தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்கு சில வாக்குகள் போயிட்டு இருக்கு. சீட்டுகள் கிடைக்காது, பட் வாக்குகள் போயிட்டு இருக்கு. ஆம் ஆத்மி கட்சி வந்ததுக்கு அப்புறம் அந்த மூன்றாவது கட்சிகள், மூன்றாவது அணி கட்சிகள் எல்லாமே அவர்களுடைய ஸ்பேஸ் ரொம்ப சுருங்கி போச்சு. அதனால பாத்தீங்கன்னா காங்கிரஸ், பாஜக, ஆம் ஆத்மி அப்படிங்கிற அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. சோ இதனால மக்கள் என்ன நினைச்சாங்கன்னா, முதல் இரண்டு ஆம் ஆத்மி கட்சி புதுசா வந்திருக்கிறதுனால அவங்க நிறைய ப்ராமிஸ் பண்றதுனால அவங்கள வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. இந்த முறை என்னன்னா இன்னொரு ஒரு முக்கியமான காரணம், காங்கிரஸ் கட்சியுடைய அந்த வாக்குகள் அப்படியே ஆம் ஆத்மி கட்சிக்கு கடந்து தொடர்ந்து நம்ம போயிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். பாஜகவோட வாக்குகள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 39 to 40%, முன்னாடி ஒரு 35ன்னு வச்சுக்கலாம், நீங்க 35 to 40% அவங்களுடைய வாக்குகள் இருந்துகிட்டு இருக்கு. பட் காங்கிரஸ் கட்சி ஒரு காலத்துல 40% மேல வாங்கின அந்த கட்சி போன தடவை 2025 வாங்கின சதவீதம் பாத்தீங்கன்னா வெறும் 4% தான். கிட்டத்தட்ட தனக்கு இருக்க கிடைச்ச அத்தனை வாக்குகளையுமே ஆம் ஆத்மி கட்சியிடம் இழந்திருக்கிறது காங்கிரஸ்.
ஆம் ஆத்மி.
சோ அந்த காங்கிரசின் வீழ்ச்சி ஆம் ஆத்மியின் வளர்ச்சியாக இருக்கிறது. சோ இந்த முறை எப்படி காங்கிரஸ் பர்ஃபார்ம் பண்ண போறாங்கன்னு பார்க்கணும். ஒருவேளை காங்கிரஸ் கட்சியுடைய வாக்குகள் கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சதுன்னா அது ஆம் ஆத்மி கட்சியின் வீழ்ச்சிக்கு அது உத்தரவாதமாக அமையும்.
இப்ப நீங்க ஆம் ஆத்மியோடைய காங்கிரஸுடைய வீழ்ச்சி ஆம் ஆத்மிக்கு சாதகமா இருக்குன்றீங்க இல்லையா? ஒருவேளை காங்கிரஸ் கட்சி அந்த இடத்துல பெரிய சரிவை சந்திக்கும் பொழுது அது வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயும் அது பிரதிபலிக்குமா? அதுக்கு அடுத்தது
இல்ல இங்க இல்ல காங்கிரஸ் கட்சி இது பார்லிமெண்ட்டுக்கும் அசம்பிளிக்கும் டெல்லியில ஒரு வித்தியாசத்தை நம்ம பார்க்கணும்.
இல்ல, தலைநகரா இருக்கிறதுனால சொல்றேன்.
இல்ல தலைநகரா இருக்கிறதுனால என்ன இதுல என்னன்னா தொடர்ந்து 3 பார்லிமெண்ட் எலெக்ஷனை சமீபத்துல நம்ம பார்த்திருக்கோம். 2014, 2019, 2024, 3 பார்லிமெண்ட் எலெக்ஷன். 3 பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயும் மக்கள் ஒரே மாதிரி வாக்களிச்சிருக்காங்க. 7க்கு 7 பார்லிமெண்ட் தொகுதிகளையும் பாஜக கொடுத்திருக்காங்க. சோ அதுலயும் ஓட் பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா 50%க்கு மேல. 3 எலெக்ஷன்லயுமே 50%க்கு மேல வந்து ஓட்டிங் நடந்திருக்கு பாஜக சார்பாக பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல. அசம்பிளியில அப்படியே பாத்தீங்கன்னா 2015, 2020 2 தொகுதி 2 எலெக்ஷன்லயும் அவங்க வந்து அதே 50%க்கு மேல ஆம் ஆத்மிக்கு கொடுத்திருக்காங்க. சோ இதுக்கு 2 சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஒண்ணு, பாஜகவுக்கு வாக்களித்த மக்கள் அசம்பிளியில ஆம் ஆத்மிக்கு ஓட்டு போடணும். இல்லைன்னா ஆம் ஆத்மிக்கு ஓட்டு போடும் மக்கள் பார்லிமெண்ட்ல பாஜகவுக்கு ஓட்டு போட்டிருக்கணும். இதுதான் ரெண்டே சாத்தியம். இல்லைன்னா அந்த 50%க்கு மேல ஓட்டு போட்டிருக்கிற அந்த வாலடைலிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த அளவுக்கு வந்து ஒரு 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 ஸ்விங்ஸ் வந்து அவ்வளவு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காது. சோ ஆம் ஆத்மி மக்கள் பாஜகவுக்கு ஓட்டு போடும் அந்த ஒரு தன்மை இருக்கிறது, அதோட சாத்தியக்கூறு ரொம்ப கம்மி.
பாஜக வாக்காளர்கள் ஆம் ஆத்மிக்கு ஓட்டு போடும் தன்மை தான் ஜாஸ்தி, அந்த சாத்தியக்கூறு தான் ஜாஸ்தி. அதனால என்ன பண்றாங்கன்னா, நான் நினைக்கிறது பாஜக வாக்காளர்கள் பார்லிமெண்ட்ல கரெக்டா பிஜேபிக்கு போடுறாங்க. அசம்பிளியில ஒரு சரியான மாநில தலைமை இல்லாததுனால, ஒரு சரியான மாநில ஒரு யூனிட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆர்கனைசேஷன், அமைப்பு ரீதி பலம் இல்லாததுனால ஆம் ஆத்மி கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க. காரணம், காங்கிரஸ் வரக்கூடாதுங்கிற எண்ணத்துல ஆம் ஆத்மி கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க. இந்த முறை ஆம் ஆத்மிக்கு ஓட்டு போடும் பாஜகவினர் மீட்கப்படும் பொழுது, அங்கிருந்து ஓட்டு போடாம அவங்க மீட்டெடுக்கப்படும் பொழுது அவங்க மறுபடியும் பாஜகவுக்கு வாக்களிக்கும் வாய்ப்புகள் அதிகம். அதனால இந்த முறை ரொம்ப போட்டி கடுமையாக இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி நிறைய தகவல்கள் சொன்னீங்க. நேயர்கள் சார்பாகவும் பி குருஸ் நிறுவனத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.